வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே. 2025வது வருஷத்துல குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இப்படி மூன்று மிகப்பெரிய பிரம்மாண்டமான பெயர்ச்சிகள் இருக்கிறது. நமக்கெல்லாம் எப்படி இருக்கும், உலக வரலாறுகளுக்கு, உலகத்திற்கு எப்படி இருக்கும், நாட்டுக்கு நாடு எப்படி இருக்கும் அப்படின்றத மேலோட்டமாக சும்மா அப்படியே மேலெழுந்த வாரியாக நம்ம பார்க்க இருக்கின்றோம். அடுத்தடுத்த பதிவுகளில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும், அதாவது மேஷ ராசி தொடங்கி மீன ராசி வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா தனித்தனியான பதிவுகளை நம்ம பார்ப்போம். ஆனால் இப்போது இந்த குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் எப்படி இருக்கும், ஒட்டுமொத்தமாக எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். சனி பகவான் வந்து மீன ராசியில சஞ்சாரம் பண்ணுறாருங்க. ஒரு நீர் ராசி, ஜல ராசி. மீன ராசின்றது ரொம்ப ஜாக்கிரதையான ஒரு ராசி அப்படின்னு சொல்லுவோம். சனி அங்கே சஞ்சாரம் பண்றார். அங்கேருந்து நேராக அவர் எங்கே பார்க்குறார்? ஏழாவது பார்வையாக கன்னியா ராசியை பார்க்குறார். அப்படின்னா கன்னியா ராசிக்காரவங்களுக்கெல்லாம் இப்போ கண்ட சனி, அடுத்தது அஷ்டம சனி ஆரம்பிக்கும். இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. இப்போ மீன ராசிக்காரவங்களுக்கு ஜென்மத்திலேயே சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. எப்படி இருக்கும்? அதே போல கும்பராசிக்காரவங்களுக்கு சனி வந்து கடைசி பாத சனியாக போய் சேர்ந்திருக்கிறார். மகர ராசிக்காரவங்க இதுல இருந்து விடுபட்டிருக்கிறார்கள். ஏழரை சனி யாருக்கு புதுசா ஆரம்பிச்சிருக்கு நீங்க பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரவங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கிறது. எப்படி இருக்குங்க? முதல்ல உலகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். இந்த ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் எப்போதும் சனியை ஒட்டி தான் அதை பார்ப்போம் நம்ம ஜாதகத்துல. ராகுவுக்கும் கேதுவுக்கும் ஏறக்குறைய ஒரே மாதிரியான பலன்கள் ஏறக்குறைய ஒரு 90% சரியா வரும். இந்த ராகுவுக்கு வந்து 18 வருஷம் திசை, 19 வருஷம் சனிக்கு திசை. அப்படின்னா இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அதிகமான திசை. இதை தாண்டி தான் சுக்கிர திசை 20 வருஷம் இருக்கும். சரி, இந்த ராகு வந்து சனியோடைய வீட்டில் சஞ்சாரம் பண்றாரு, எப்படி இருக்கும் உலகளாவிய நிலையில? யுத்தம் தெரிக்கும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் யுத்தமான சூழ்நிலைகளை நாம வாழக்கூடிய காலகட்டத்தில் பார்ப்போம். இதையும் தாண்டி வேற ஏதாவது கொஞ்சம் நம்ம விபரீதமான விளைவுகளை நம்ம பார்ப்போமா? அண்மைய காலத்துல நீங்கள்லாம் பார்க்குறீங்க, அங்கே அணுவாயுத கசிவு, இங்கே அணுவாயுத கசிவு அப்படிலாம் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் இல்லாமங்க இயற்கை பேரிடராக நிலநடுக்கங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த ராகு சனி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. அவர்களுடைய அமர்வுகள். அதை தாண்டியுங்க இந்த கேதுன்னு சொல்லக்கூடிய கிரகம் எங்கே சஞ்சாரம் பண்றாருன்னா சிம்ம ராசிக்கு வந்திருக்கிறார். ராஜாங்க பரிபாலனம் செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னா அரசாங்கங்களுக்கு, பல அரசாங்கங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலையிலேயே சமாளிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் தோன்றும். அரசாங்கமே இறங்கி சில விஷயங்களை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலைக்கு வரும். அப்படின்னா இயற்கை பேரிடருங்க, நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள், அல்லது உங்களுக்கு வந்து வான்பரப்புல இருந்து விமானங்கள் வந்து தடம் மாறி தரையிறங்கிறது, இல்லது விபத்துகள் ஏற்படுறது, நீரினாலும் நிலத்தினாலும் நெருப்பினாலும் இந்த காலகட்டத்தில் சேதங்கள் ஏற்படுறது, யுத்தத்தினால அழிவுகள் ஏற்படுறது, ரசாயன கசிவுகளால் ஏதாவது ஏற்படக்கூடிய சூழ்நிலை எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய காலம்தான் இந்த காலம். ஆனால் ஒரு விஷயங்க, மனித வர்க்கத்துக்கு எத்தனையோ காலங்களில் எத்தனையோ எதிர்மறையான விஷயங்கள்லாம் தோன்றுனுச்சு. ஆட்கொல்லி நோயான கோவிட்-19 மனிதன் சமாளித்து அதிலிருந்து வெளியே வந்திருக்கார். நம்மளாம் வந்துட்டோம். எவ்வளோ பெரிய வெற்றியை நம்மெல்லாம் சம்பாதிச்சிருக்கோம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்படின்னா கடவுள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு வழியை கொடுத்திருப்பார். அந்த ஒரு வழி இருக்கும், ஒரு திறவுகோல், ஒரு பூட்டுன்னு இருந்தால் அது கண்டிப்பாக ஒரு சாவி இருக்குங்க. இப்போ மாதிரி நாட்டுக்கு நாடு யுத்தமாக இருந்தால் அது ராஜதந்திர ரீதியாக பேசி தீர்க்க வேண்டியது மக்களுடைய கடமை. எதிர்மறையான விஷயங்கள், தீவிரவாத சம்பந்தமான விஷயங்கள் அதிலிருந்து ஒதுங்கி இருந்து கொண்டால் எல்லாருக்கும் நல்லது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்லுதுங்க, எல்லா சமயமும் என்ன சொல்லுகிறது, வழிபாடுகள். If you have time to pray, the God has time to listen. வழிபடுவதற்கு நேரம் இருந்தால் அதை கேட்பதற்கு கடவுள் தயாராக இருக்கிறார். If you no time to pray, the God has no time to listen. அதானுங்களே சுருக்கமாக சொன்னேன்னா. அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வழிபாடுகள் முக்கியம். இந்த வழிபாடுகளை செய்ய செய்ய மனிதனுடைய மனம் எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான சூழ்நிலைகளை தரக்கூடியது, யுத்தத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய மனசுல வந்து சாந்தியும் சமாதானத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த வழிபாடுகள்ங்க. அதனால வழிபாடுகளை கடைபிடிக்கக்கூடிய மானிட வர்க்கம் ஒருபோதும் வழி தவறி போகாது. கண்டிப்பாக அதுலேருந்து வெற்றி பெற்று நம்ம வெளியில வந்துடலாம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து இதை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை தாங்க. அதை தான் நம்ம இந்த காலகட்டத்தில் பார்க்கணும். ஏன்னா இந்த ராகு கேது சனி குருவினுடைய பெயர்ச்சி இது எப்படி இருக்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா, குரு வந்து மிதுன ராசியில சஞ்சாரம் பண்றாரு. யாருடைய ராசிங்க? சிவபெருமானுடைய ராசி. திருவாதிரை நட்சத்திரம் தாங்க அந்த வீட்டுக்கு நட்சத்திரமா வருகிறது, முக்கியமான நட்சத்திரமா வருது. பாக்கி நட்சத்திரம் வருகிறது, ஆனா திருவாதிரை தான் அந்த வீடை மிக முக்கியமாக குறிக்கிறது. சிவனுடைய வீடு. சிவனுடைய வீட்டுல இருக்கு குரு பார்க்கிறார். குரு தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறாரு. ஒரு ஆட்டம் கண்டிப்பாக இருக்கும். ஆனா வழிபாடுகள், அந்த சாஸ்வதமான வழிபாடுகளை வந்து நம்ம இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக காப்பாற்றி கரை சேர்க்கும். அதே போல இப்ப மேச ராசிக்காரவங்களை பார்க்குறோம். இந்த மேச ராசிக்காரங்க 12 ராசிகளுக்கும் தலைமை ராசி. காலபுருஷனுடைய முதல் ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி. மேச ராசிக்காரவங்களுக்கு இப்போது ஏழரை சனி ஆரம்பமாகி இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை, கையெழுத்து போட்டதில் பிரச்சனை, பணம் கொடுத்த இடத்துல வராமல் போனது, வியாபாரத்தில் நிறைய எதிர்மறையான விஷயங்கள், நிறைய இக்கட்டான சூழ்நிலை, பணத்தட்டுப்பாடுகள், மனதில் ஒரு பொழுதும் முடிவு பெறாத நிதர்சனமான ஒரு கிறக்கமான சூழ்நிலை, இதெல்லாம் இருக்குங்க. ஆனால் இதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்யலாங்க? வழிபாடுகள் மிக முக்கியமான பங்கு இருக்கும். அங்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாங்க ரிஷப ராசி கிருஷ்ண பரமாத்மாவுடைய ராசிங்க.
கிருஷ்ணருடைய ராசி வந்து ரிஷப ராசி. அந்த ராசிக்கு என்னைக்குமே வந்து யோகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் சனி லாபகாண்டமாகிய 11 இல்லைங்க ரிஷப ராசிக்கு. குரு ரிஷப ராசிக்கு இவ்வளவு நாள் ஜென்மத்தில் ஒரே டென்ஷனுங்க. என்ன செய்யறோம், காசு வரல, வேலையில் பிரச்சனை, டென்ஷனு, வேலைக்கு போனால் வேலையில் வந்து நம்மளுக்கு அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு ஒரே புலம்பலாக இருந்துச்சுங்க ரிஷப ராசிக்கு. அதெல்லாம் மாறுங்க இந்த குரு பயிற்சியில். குரு ரெண்டாவது வீட்டுக்கு போயிருக்கிறார். திருமணம் தடைப்பட்ட திருமணம்லாம் நடக்கக்கூடிய காலம். அந்தஸ்து, புகழ், செல்வாக்கு, கௌரவம் இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய நேரம். கையை விட்டு போன தொழில் கூட திரும்ப வந்து அமரக்கூடிய நேரங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு. அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகமான ஒரு காலம். அங்கிட்டு நீங்க பாக்குறீங்க நல்லா இருக்க ராசி முதல்ல பார்ப்போமே, துலாம் ராசிங்க. துலாம் ராசி அந்த கெட்டும் பட்டணம் சேரணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சு இப்பதான் வந்து தலையெடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. அவர்களுக்கு ஓரளவுக்கு மேன்மையான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய காலம். அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குரு உங்களுடைய சொந்த வீட்டையே பார்க்குறாரு. அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் சாதிக்க முடியாத விஷயங்களை சாதிப்பீங்க. அர்த்தாஷ்டம சனி நடக்குது, ஆனால் குருவை மிஞ்சினா எந்த கிரகமும் கிடையாது. குரு பார்க்குறாரு. அதே போல் இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு மூன்றாவது வீட்டையும் பார்க்குறாரு, இந்த கும்பராசியும் பார்க்குறாரு. இந்த பக்கத்து அவர் பார்க்கக்கூடியது உங்களுடைய லாபத்தையும் பார்க்குறாரு, லாபகாண்டத்தையும் பார்க்குறாரு. அப்படின்னா உங்கள் ஜாதகத்துக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ முயற்சிகளை நிறைய நீங்கள் ஸ்திரப்படுத்தி நீங்கள் சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு சாதனை படைக்கக்கூடிய காலமாக இருக்குங்க. இதெல்லாம் சரிங்க. உங்களுக்கு இந்த ராசி பலன்லாம் பார்த்துட்டோம், ஏறக்குறைய பார்த்துருக்கோம். இந்த கடகராசிக்கெல்லாம் எப்படி இருக்குங்க? கடகராசிக்காரங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு 12வது வீட்டுக்கு வந்திருக்கிறார். திருமண சம்பந்தமான பரிவர்த்தனை யோகத்தை பற்றி பேசுறதுக்கு ஒரு காலம். கன்னியா ராசிக்காரங்களுக்கு கண்ட சனியை நம்ம சொல்லியிருக்கோம். துலாம் ராசிக்காரங்களுக்கு நன்றாக இருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிதானமாக இருக்கக்கூடிய காலம். குரு பயிற்சியாகி 8வது வீட்டுக்கு போறாரு, வந்துட்டாரு. அப்படி அஷ்டமத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மனசுல நிறைய நெருக்குதல் இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு 6வது வீட்டுக்கு போயிருக்கிறார். அப்படின்னா எதிர்மறையான எண்ணங்கள், நல்ல பழகுனவங்களோட எதிர்மறையான சிந்தனைகள், மனஸ்தாங்கள் ஏற்படுறது, அல்லது ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ள முடியாம இருக்கிறது, இதெல்லாம் நடக்குங்க. ஆக மொத்தத்தில் யாருக்கு நல்லா இருக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு, துலாத்துக்கு நல்லா இருக்கு, தனுசுக்கு இங்கே நல்லா இருக்குங்க. ஏனைய ராசிகளுக்கெல்லாம் ஒரு சுமாரான பலன்களை, ரொம்ப மோசமாக ஒன்றும் இல்லைங்க. எல்லாத்தையும் சமாளித்து போகக்கூடிய அளவுக்கு இருக்குதுங்க. அரசியல் வட்டாரங்களில் தான் இப்போது கொஞ்சம் குளறுபடியான சூழ்நிலைகள் இருக்குது.
இயற்கை பேரிடர்களை நம்ம சந்திக்கக்கூடிய காலமா இருக்குது. ஆனா எல்லாத்தையும் கண்டிப்பா நம்ம சந்தித்து விடுவோம், சமாளித்து விடுவோம். சந்திப்போம்ன்றது வேற, சமாளித்து விடுவோம். அதுதான் மிக முக்கியமானது. கண்ணதாசன் சொன்னார் இல்லையா, அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சு பாருங்க, அதுல சொல்லியிருப்பாரு, மனுஷனுக்கு எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்துல பாம்பை கண்டா பயம். மரத்தை மட்டும் மரத்துல இருந்து குச்சியை உடைச்சி பாம்பு அடிச்சான், பாம்பு செத்து போனுச்சு. எல்லாரும் நினைச்சாங்க பாம்புக்கு பகை குச்சி அப்படின்னு நம்பினாங்க. புலியை எல்லாரும் பார்த்து பயந்தாங்க. ஒருத்தன் துணிஞ்சு வேலு செஞ்சு புலியை கொன்றான், புலிக்கு பகை வேலு அப்படின்னு எல்லாரும் நம்பினாங்க. பயந்தவர்கள் பயந்தவர்களாகவே இருந்திருந்தால் மனித சமுதாயத்தினுடைய துவக்கம் பாம்புக்கும் புலிக்குமே பலியாகி போயிருக்கும், நம்மளாம் இருந்திருக்க மாட்டோம். அப்படின்னா ஒரு பயம், அதை மாற்றுவதற்கு ஒரு பாதை கண்டிப்பாக தேவையா இருக்கும். இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க அப்படியே தட்டு தடுமாறி வியாபாரத்துல நஷ்டம், பணம் கொடுக்கல, கொடுத்த இடத்துல வர முடியாம போனது, பிள்ளைங்களுடைய கல்வி, இப்படி நம்ம சொல்றதை யாரும் கேட்கறது இல்லை, நம்ம தனிமரமாக இருக்கிறோம், பெரிய போராட்டம், துன்பம், துயரம், வேதனை, விரக்தி, கண்டம், தோஷம், கஷ்டம், இப்படியே நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு ஆக்ககரமான நடவடிக்கைகள் என்ன, இதைத்தான் பண்ணணும் அப்படின்றது இல்லை. ஆனா வழிபாடுகளுங்க, மனம் முருகி நம்பிக்கையோடு செய்யக்கூடிய வழிபாடுகள். எல்லாரும் நினைப்பாங்க இந்த வழிபாடுகள் அப்படியே எல்லாரையும் காப்பாத்திருமா அப்படின்னு. கண்டிப்பா காப்பாத்துங்க. ஒரு சின்ன விஷயம், பல தடவை உங்களுக்கெல்லாம் நினைவூட்டின ஒரு விஷயத்த திருப்பியும் சொல்றேங்க. ராமாயணத்துல ராமர் அப்படியே அசந்து போயிடுவார் ராவணன்கிட்ட போட்டி போட்டு. ஒன்னும் வாசிக்க முடியாது ராவணன்கிட்ட, அப்படியே அப்படியே தொடர்ந்து போயிடுவார். நம்மளால முடியாது போல இருக்க அப்படின்னு மூச்சியாகி இருக்கக்கூடிய நேரத்துல அகத்தியரை வந்து சொல்லுவார், ராமா அவன் வந்து சிவன் கிட்ட சாகா வரம் வாங்கினவன், அவனை ஒன்றும் பண்ண முடியாது. ஆதித்ய ஹிருதயம், ஆதித்யன்னா சூரியன், ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் இருக்கு. அதை 9 முறை பாராயணம் பண்ணி அவனை அடி வில்லு விடு, அவன் கண்டிப்பா கீழே சாஞ்சிருவான்னு. ராமர் அதே மாதிரி பண்ணாரு, பண்ணிச்சு. ஒரு பயம், அதை மாற்றுறதுக்கு ஒரு பாதைங்க. முடியாது அப்படி நினைச்சது வந்து ஒரு யுக்தி, ஒரு சித்தர் வந்து உங்களுக்கு சொல்றாரு. அந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யக்கூடிய வேலையில உங்களுக்கு இந்த மனம், இந்த பிரபஞ்சத்தினுடைய திறவுகோல் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. பிரபஞ்சத்தை காலையில நம்ம வணங்குறோம் இல்லையா, இல்ல குறைவில்லாத செல்வமும் நல்ல ஆயுளையும் நல்ல வாழ்க்கையும் கொடு அப்படின்னு வேண்டுறோம். அந்த மாதிரி தெய்வங்கள்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணக்கூடிய வேலையில ஏதோ ஒரு கதவு கண்டிப்பா நமக்கு திறக்குங்க. உங்களுக்கு தெரியல, ஆதிசங்கரர் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது வானத்திலிருந்து ஏதோ திறந்து தான் அப்படியே கனகதாரா தங்க மழை பெய்தது, நெல்லிக்காய் மழையா பெய்யுது, தங்கமா பெய்தது. அந்த மாதிரி ஏதோ ஒரு நேரத்துல ஒரு ஒரு கதவு அங்க திறக்குங்க. ஒரு திறவுகோல், அங்க வெற்றியின் திறவுகோல் அப்படின்னு ஒண்ணு வானத்துல இருக்கும், அல்லது இந்த பிரபஞ்சத்துல இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியதை நம்ம முயற்சி செய்து அடைந்தால் சிறப்பாக இருக்கும். அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், இப்போ இந்த சில ராசிகளுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். ஒரு குழாயில நீர் வருது, நீங்க வந்து குடம் கொண்டு போனீங்கன்னா குடம் நிறைய தண்ணீர் கொண்டு வருவீங்க, வாளி கொண்டு போனீங்கன்னா வாளி, அண்டா கொண்டு போனீங்கன்னா அண்டா நிறைய கொண்டு வர போறீங்க. அதனால உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப அந்த வஸ்துக்களை நீங்க தயார் பண்ணி கொள்ளுங்க.
இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கிற ராசி அப்படின்னு சொன்னோம். ரிஷப ராசிக்கு நல்லா இருக்குது, துலாம் ராசி, தனுசு ராசி நல்லா இருக்கிறது. அங்கிட்டு கும்பராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாகத்தானே இருக்கிறது. இவங்கெல்லாம் என்ன செய்யலாம்? லக்ஷ்மி குபேரன்னக்கூடிய எந்திரங்க, அது மறுக்க முடியாத ஒரு விஷயம். சுதர்சனமும் லக்ஷ்மி குபேரனும் அங்கே வைங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சிறந்த பலனை கொண்டு வந்து கொடுப்பார். அது கொண்டு வந்து சேர்க்கறதே கூடுதலாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அண்மையில் சில நாடுகளில் சண்டை நடக்குதுங்க. எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியுடைய ஞாபகம் வந்திருக்கும். சுதர்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணையை கொண்டு வந்திருக்காங்க. சுதர்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயரை வச்சே ஒரு ஏவுகணை வந்திருக்கிறது. அப்படின்னா அந்த சுதர்சனம் அப்படின்றது எதிர்மறையான விஷயங்களை அழித்து நல்ல விஷயங்களை மனிதனுக்கு கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுகிறது. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நன்றி. அடுத்த நிகழ்ச்சியில இதை விட இன்னும் விலாவாரியான விரிவான சில தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.